என்ன அதிரடி பாகதர ஆரம்பிக்கலாமா அருமனியன் தபேலாவுக்காக மதுரைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன் வந்த உடனே ஆரம்பிச்சிடுறேன் கடைசி பஸ்ஸே வந்துட்டு போயிருச்சு இன்னும் ஆள் வரல ஒவ்வொரு கூத்துலயும் கடைசி நேரத்தில் இப்படி தான் காலை பாடுறான் அவன் வரட்டும் இன்னைக்கு கணக்கை தீத்துறேன் கூத்து கூத்துன்னு அலையிறது கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா நம்மளையே அலைய விடுறது யாராடா சொன்ன உங்கள சொல்லல அண்ணே அதோ பாரு எங்க அதோ எங்க அதிரடி பாவதரே இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துறியா? எங்க நடத்து பார்க்கலாம். டேய் இது உனக்கே நியாயமா இருக்காடா நாம செய்யற தோயில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா. அது நிறைய இருக்கறனால தான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன் எங்கடா அனுமணிய தபைல? 6 மணிக்கு தான் சாராய கடையில வச்சிட்டேன். தபைலாவா சாளரக்டையில வச்சிட்டேன். டேய் இரு இரு கூத்து முடிட்டு உடனே நான் அப்புறமா பேசிக்கிறேன் காண்டிட்ட கர. இங்க வாங்க. போச்சு போய் சாராய கடையில மீட்டு வந்திருக்கேன். இங்க இல்ல. madresil la வச்சிட்டேன்.

பல்லால் கல்லை உடைத்து பல்லாவரத்தில் பெரும் சாதனை என்ன வாயில பல்லு வச்சிருந்தானா பல்லுக்கு பதில் உளி வச்சிருந்தானா என்ன ஓ உசலம் திருவிழா அடுத்த வாரம் தான் வணக்கம் போல் அப்பனே முருகா ஞான பண்டிதா ஏயா

கொலை அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு அந்த பாருங்க எதிரொலி கருவாயனுக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கறவன் அவனை புடிச்சு கேக்குற விதமா கேட்டா கக்கற விதமா கக்குவான் அப்படியா கான்ஸ்டபிள் எஸ் சார் நீங்க ரெண்டு பேரும் போய் அவன் இழுத்துட்டு வாங்க

விபரமா சொல்லுவான் கான்ஸ்டபிள் இவனை தூக்கி வண்டியில போடுங்க சொப்பன வாழ்வில் மகிழ்ந்தேன் சுப்பிரமணிய சுவாமி வேல் பால் இருக்குது பழம் இருக்குது எங்க என்ன கம்பவுன்ற எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறுனீங்க எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா அது வந்து இது தான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா ஆரம்பங்க இந்த விஷயத்தை அந்த பொண்ணவங்க அப்பா கிட்ட சொல்லிடுமா ஐயோ வேண்டானே இந்த ஜோப்பர் லெட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு எப்படி ஊருக்குள்ள வீட்டுக்கு வீடு குடுக்குற மாதிரி உத்தேசமா அதனால நீங்க பணம் பணமா அப்படினா அடடடடா அத நான் பார்த்ததே இல்லையே எங்க எடு பாப்போம்

என் நிலைமை விட இந்த நோட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஓட்டைய பார்த்ததே இல்ல ரூபாய்க்கு பத்து விக்கிறதா சொன்னாங்க வாங்கிட்டு போலான்னு வந்தேன் கூத்து இவ்வளவு திமரா பேசுவே வாரத்துக்கு நாலு கூத்து நடந்துட்டா உங்களை மாதிரி தாடி வச்சுட்டு அழைவாங்களா வந்த ஜோரியா இந்தமா உனக்கு முன்னால வந்து உட்காந்துருக்க இல்லைங்க கையில அடிபட்டுடுச்சு ஐயோ ரத்தம் ரத்தம் ஆமா ரத்தம் போம்மா இந்தமா இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு ஆ தோசை சுடும்போது தோசை சுடும்போது வந்துச்சாமல்ல அது என்ன தோசை கல்லா இல்ல அரிவா நான் நினைக்கிறேன் ஆட்டுக்கல்லா கல்லா இல்ல பூட்டு போயா ஏய் என்னாச்சு எப்படி அடிபட்டது

நடிக்கணும்னு ஆசை இருக்கு. அதை கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்களே அண்ணே, இங்க நடந்ததெல்லாம் சத்தியமா யார்கிட்டயே சொல்ல மாட்டேன். ஆனா, எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும். சொல்லுங்க காத்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நீ கொடுத்த பத்து ரூபாயை நீயே எடுத்துக்க. என்ன தைரியத்திலடா இதெல்லாம் பாக்கெட்ல வச்சிட அலையறீங்க? இத வெச்சு என்ன செய்ய முடியும்? நீயே வெச்சுக்க. அண்ணே, உடனே சமபலவான உடனே பாதிய انا கொடுத்துறேன். பாதியா ஒரு நியாய தர்ம நீ ஒரு న్యాయธรรมத்தோட பேசணும். எனக்கு வேலை வெட்டி இருந்தா இந்த பத்து ரூபாயை நான் உங்ககிட்ட கை நீட்டு கேப்பனா அதுக்கு நாள் தான் கிடைச்சனா ஆமா இந்த ஊர்ல ஒரே ஆஸ்பத்திரி இருக்கு நீ ஒரே கம்பவுண்ட் இருக்க ஒரு தடவை தான் லவ் பண்ணுவே அதுவும் இந்த மாதிரி பொண்ணு எல்லாம் உனக்கு கிடைக்குமா நல்லா யோசனை பண்ணி பாரு ஒன்னா அந்த சம்பளம் வாங்கி பாதி என்கிட்ட கொடுத்துற நீ குடுக்க முடிய நீ கொடுக்கற நீ கொடுக்கற ச்சே குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி என்னையா மாட்டி விட்டு பாட்டு படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு பச்சு அப்ப நான் மாட்டி விடுற தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு முடிச்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல மந்திரவாதியா தம்பி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரு ஏ சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதின்னு ஒத்துக்க மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்கள விட்டு நாலு சாத்து சாத்துங்க ஒத்துக்குருவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேய்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா அவர்தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி வாங்கடா பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கு தெரியும் என்ன பிள்ளையார அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் பிள்ளையார் இல்ல பண்ணியார் ரெண்டு ஒண்ணுதான் அதுக்கு துதிக்கை இருக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூர் ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில்தானே தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க இப்பவா சரி சரி தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துறோம் நீங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது பேயா அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நினைச்சேன் கூத்தா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காஞ்சி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமா புது சோதனையா இருக்கு அம்மன் உத்தரவு கேட்கிறார் போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ வயத்தறிச்சல கிளம்பாதீங்கய்யா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ நீ வர முடியுமா முடியாதா வர முடியாதவாதி தானே அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் ஓட்டிட்டு வாங்கடா ஓட்டிட்டு வர்றதுக்கு நான் என்ன ஆடா மாடா ஓட்டு கேடா தான் ராஜ யோகமே பாராய் ராஜ யோகமே பாராய் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் தம்பி நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி இதெல்லாம் சின்ன உதவிதானேங்க பார்த்து ஓடிட்டு போங்க போ போ எங்க பண்ண நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான் அவன் தான் என் சிஷியன் அப்படியா ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும் கையும் ஓடாது காலும் ஓடாது அதுக்கு நான் என்னங்க செய்யறது நீங்க போய் சிஷியா வான்னு கூப்பிடுங்க அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான் காலில் மூணு எத்து எத்துங்க மூணாவது எத்துல தான் ஒத்துக்குவான் அப்ப அவனை எத்தியே கூட்டிட்டு வந்துடுறேன் ஏ மீச ஆளை விட்டுடாத தாடி பின்னாலவா மொட்டை முன்னால போ என்ன அந்த ஆளு மறுபடியும் அடக்கப்படுறானா அதெல்லாம் இல்ல ஒத்துக்கிட்டாரு நீங்க புறப்படுங்க நானா நான் எதுக்கு நீங்க தான் அந்த ஆளுடைய சிசி நாம் இல்ல யோ சிசி நம்மள கொஞ்சம் இல்ல போயா இப்படி எல்லாம் கூப்டா நீ வர மாட்டேன்னு அவர் சொன்னாரு மூணு எட்டு எட்டு நாட்டா நீ வருவே நீ எத்தனை நாள் கேரி குத்து நாள் நான் அந்த ஆளு சிசி இல்ல போங்கயா

கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன் அதுக்குள்ள அவளுக்கு பேய் பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரினா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது காண்டாது இல்ல குருவே ஆமாண்டா பேசுடா உன் ஆசை பேசு மண்டரவாதி நீங்க அந்த பேயை ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆலை மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்னை மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிருது இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்கள் எடுத்துக்க மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்கார முடிக்கிட்டு போயிடுவான் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கேன்

என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா ம் ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாணியை ஒரு குண்டானில் கரைச்சி அதில் பிஞ்ச விளக்கு மாத்த ஒன்று போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மைய மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டுவாங்க அதெல்லாம் சீக்கிரம் போய் எடுத்துருவாங்க அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில இருக்கிற புடுங்க முடியாது வேணா குடிச்சு எடுக்கலாம் நாய் முடி நரமுடி நாள் கொண்டு நாய் முடியா அதுல என்ன முடியா பின்ன என்ன குற முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது மந்திரமா வாடங்க ஏய் என்ன என்ன இழுச்ச வாயன்னு நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல இப்ப போ நாய் கடிக்கும் தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி ஆஹ் பதினெட்டு ஆஹ் பதினெட்டு மந்திரத்தையும் சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்லை என்ன கொண்டு வந்துடுறேன் இருடா விட்டா ஓடி போயிடுவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாயை காட்டுங்க புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும் அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரணும் சரிங்க போங்க சரியா என்ன வெதச்சுமே வெனையத்தான் அறுக்கணும் மஞ்சரவாதி பிஸ்டா பால் கொண்டு வருட்டுமா கொண்டு வாடா யோ நாய் இங்க இருக்குதுயா ஓ இந்த ஊர்ல இதான் நாயா நான் பார்த்ததே இல்ல போய் புடுங்க நாய் கிட்ட அம்மா உப்புட சுத்தி 18 ஊசி எங்க வர போய் புடுங்கயா இது மந்திரத்தை கட்டுப்படாத நாய் நான் இதல புடுங்கறேன்

பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழிய வெளிய போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நக நட்டு காசு மரத்துல செட்டப்பா வையே ராத்திரில கம்பெனிட்டுடுவோம் ஏய் எதுக்கு இங்க இருந்து ஓடுனே இல்லையே சத்தியமா இங்க தான் நின்னியா சத்தியமா குருவே நான் இங்க தான்

நீயா எங்கயா இன்னும் அவரு காணும் உங்களை என்ன கூட்டிட்டு போய் அவர் பின்னாடி வராரா அப்படியா நகரத்துல பத்திரமா அள்ளிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்க சொன்னாரு எல்லா பத்திரமா இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன் அப்ப போலாமா கொண்டாங்க உங்களுக்கு எனக்குதான் ரொம்ப பொருத்தம் என்னையா சொல்ற நீங்களும் ஊதா நானும் ஊதா வாங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு என்ன பண்ற